SimpleTamilஇன் அன்பு வணக்கங்கள். ண் ன் வேறுபாடு, உச்சரிப்பு பயிற்சிகள் ண் இன் என்பவற்றில் இடம்பெற்ற ஒத்த ஓசைச் சொற்களையும் அறிந்து கொள்வோம். இன் இன்னென்ன சில சொற்களை சொல்லி பழகுவோம். உன்,
என்,
முன்,
பின்,
சின்,
மின்,
தின்,
பொன்.
மீண்டும் விரைவாக சொல்லுவோம். உன், முன், சின், தின்,
என், பின், மின், பொன்.
ஆன்,
ஊன்,
ஏன்,
கான்,
தீன்,
மான்,
தேன்,
பேன்,
கோன். மீண்டும் ஒரு தடவை விரைவாக. ஆன், ஏன், தீன், தேன், கோன்.
ஊன், கான், மான், பேன்.
இண் இண் இண்ணென்ன சில சொற்கள்.
உன்,
எண்,
கண்,
மண்,
பண்,
விண்,
பெண்.
மேல் வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை நாக்கின் நுனி வருடும் பொழுது எழுப்பப்படும் ஒலி இண் ந ந வரிசை எழுத்துகள். கான்,
நான்,
பான்,
வீண்,
பேண்,
அன்னம்,
அண்ணன்,
கண்ணன்.
உன், உண்,
என், அண்,
கண், கான்,
பெண், பேன்.
உன், ஊன்,
பெண், பேன்.
உன், ஊன்,
என், ஏன்,
தின், தீன்,
கான், கான்,
நான், நான்.
பேன், பேன்.
வாசித்து பழகுவோம்.
அண்டம்,
கண்டம்,
பண்டம்,
தண்டம்,
பிண்டம்.
உண்டு,
தண்டு,
மண்டு,
வண்டு,
சிண்டு. அன்று,
இன்று,
என்று,
கன்று,
நன்று,
மன்று,
நின்று,
பன்றி.
நன்றி. பொருத்தமான சொல்லின் கீழ் கோடிடுக. வினா 1. அடைப்புக்குறிக்குள் இரண்டு சொற்கள் தரப்பட்டுள்ளன. எந்த எழுத்து பொருத்தமாக இருக்கிறதோ அதற்குரிய சொல்லின் கீழ் கோடிடுதல் வேண்டும். தந்தை, தாய், பேன், பேண். எது சரியானது? தந்தை, தாய், பேண். வயது போன காலத்தில் பெற்றோரை பிள்ளைகள் பேணி பாதுகாக்க வேண்டும். பேண் என்பது பேணுதல் என்பதை குறிக்கிறது. வினா 2. பொன், பொன் விலை தினமும் அதிகரித்தது. பொன் என்பது தங்கம். எது சரியானது? 2 சுழியா 3 சுழியா? பொன் அல்லது பொன். எது சரியானது? பொன். பொன் விலை தினமும் அதிகரித்தது. வினா 3. அரசன் என்பதன் ஒத்த சொல் கோன், கோன். கோன். 2 சுழி இன்னன்னா. வினா 4. இனிப்புச் சுவை உடையது தேன், தோன். எது சரி? தேன். வினா 5. பாட்டை பன், பண் உடன் பாடுதல் வேண்டும். பாட்டை பண்ணுடன் பாடுதல் வேண்டும். ராகத்தோட பாட வேண்டும். வினா 6. விண் என்பதன் எதிர்ச்சொல் மண், மண். விண் என்பது ஆகாயம். ஆகாயத்தின் எதிர்ச்சொல் மண். 3 சுழி எண்ண. வினா 7. வில்லின் நான் நான் படீரென அறுந்தது. வில்லின் இரண்டு பகுதியையும் தொடுக்கும் கயிறு நான். 3 சுழி எண்ண. வில்லின் நான் படீரென அறுந்தது. அடுத்த பயிற்சி ஒத்த ஓசை சொற்கள். அண்ணன்,
கண்ணன்,
வண்ணன்,
விண்ணன்,
அன்னம்,
எண்ணம்,
வண்ணம்.
அன்னம்,
கன்னம்,
சன்னம்,
சின்னம், கண்ணன்,
மன்னன்.
நன்றி, வணக்கம்.